அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் நட்சத்திர ராசி பலன். இந்த காணொளியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களினுடைய குண நலன்கள், அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உரிய சில முக்கியமான குறிப்புகளை இந்த காணொளியில் தெரிந்து கொள்வோம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் அவிட்ட நட்சத்திரம் வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு பிறந்திருப்பாங்க. அந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய். அந்த அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மகர ராசியிலையும், 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கும்ப ராசியிலையும் வரும். செவ்வாய் ஆதிக்கம் உள்ள இந்த அவிட்ட நட்சத்திரம் ஒரு அஞ்சாத வீரமும் துணிச்சலும் மிக்கவர்களாக இருப்பார்கள். ஒரு வீரமும் விவேகமும் கலந்த சுறுசுறுப்பும் ஒரு அக்கறையும் ஆர்வமும் கொண்டு முன்னேற்ற பாதையில் முன்னேறணுங்கிற ஒரு துடிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். சிறந்த பக்திமான், ஞானம் மிக்கவர்களாக இருப்பாங்க. மக்கள் சேவையில் அதிக நாட்டம் மிக்கவர்களாக இருப்பாங்க. சமூக சேவையில் பற்று இருக்கும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். அனுபவ அறிவு இருக்கும். மக்கள் தொடர்பு அதிகம் வைத்துக் கொள்வார்கள். மக்களை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கக்கூடியவர்கள். நேர்மையை கொண்டு நடைபோட வேண்டும் என்று நினைப்பவர்கள். அரசியலில் ஆர்வம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய அதிபதியாக வருவதால் பூமிக்காரகன், நிலம், பூமி இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் அக்கறை இருக்கும். வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, நிலம் வாங்கிறது இது போன்ற நிகழ்வுகளில் நல்ல ஆர்வம் இருக்கும். காவல்துறை, இராணுவம் இது போன்ற துறைகளில் வேலை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கும். சமூக பாதுகாப்பு மிக்கவர்களாக, சமூக காவலர்களாக இருக்க ஆசைப்படுவார்கள். இவர்களுக்கு இரத்த நோய் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு சைடு எஃபெக்டாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செவ்வாய் பகவானை வழிபாடு செய்வதும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக பாதுகாப்பும் மிக்கவர்களாக இருப்பாங்க.
இரத்த விருத்தி, இரத்தம் ஒரு தூய்மையாக வைத்து கொள்வது, இது போன்ற சிந்தனை இருக்கும். இருதய கோளாறுகள் செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கும்போது அந்த இருதய கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இது போன்ற உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும் என்று முன்னெச்சரிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ளவர். அது அதிக அக்கறை கொண்டு ஒவ்வொரு நாளும் திடகாத்திரமாக துணிச்சலாக பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமுடையவர்களாக இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் ஸ்ரீ அனந்த சயன பெருமாள், விஷ்ணு பெருமாள் வணங்குவது ரொம்ப நல்லது அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு. இந்த நட்சத்திரத்துக்குன்னு கோயில் இருக்குது. கீழ குறுக்கை பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயில். இந்த ஆலயத்துக்கு சென்று அவிட்ட நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்கிறது சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய சித்தர் திருமூலர். இவருடைய ஜீவ சமாதி சிதம்பரத்தில் உள்ளது. சிதம்பரத்தில் திருமூலர் சித்தர் உடைய ஜீவ சமாதி இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் அன்று சென்று வழிபாடு செய்வதும் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சித்தருடைய நேரடி ஆசீர்வாதமும் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மலர் செண்பகம். வழிபாட்டுக்குரிய மலராக எடுத்துக்கொள்வது நல்லது. அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மரம் கடம்பு மரம். வழிபாட்டுக்குரிய மரமாக எடுத்துக்கொள்வது நல்லது, வணங்குதல் நல்லது. அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய ராசிக்கல் மகர ராசியில் வர்றதுனால 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க நீலக்கல் வைத்த மோதிரமும் பவளக்கல் வைத்த மோதிரமும் அணியலாம். அதே போல் கும்பராசியில் வரக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் நீலக்கல் வைத்த மோதிரமும் பவளக்கல் வைத்த மோதிரமும் அணியலாம். அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய எண் 9. அங்காரகன் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதும் நல்லருள் கிட்டும். கந்த சஷ்டி கவசம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வதும் தியானிப்பதும் இறையருள் பெருகும்.
அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய்க்குரிய பகவானாக வருவதனால அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய உணவு வழிபாடு தானியம், துவரம் பருப்பு இதை தானமாக கொடுக்கலாம். துவரம் பருப்பை வைத்து வழிபாட்டுக்குரிய உணவுப் பொருளாக வழிபாடு செய்யலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பெயரில் முதல் எழுத்து கா, கி, கு, கு போன்ற ஓசை வடிவமிக்க முதல் எழுத்தை பெறுவதும் பெயர் ராசிக்குரியதாக அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களினுடைய திசை செவ்வாய் திசையில் பிறப்பாங்க. அதில் இருப்பு திசை போக செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை 18 வருடம், குரு திசை 16 வருடம், சனி திசை 19 வருடம், புதன் திசை 17 வருடம், கேது திசை 7 வருடம், சுக்கிர திசை 20 வருடம், சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம் என சுழற்சி முறையில் தசாபுக்தி காலங்கள் தொடர்ந்து வரும். ஆகவே அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய நற்பலன்களை தெரிந்து நுட்பங்களை புரிந்து மாதத்தில் வருகிற அவிட்ட நட்சத்திரத்தன்று வழிபாட்டுக்குரிய நாளாக வணங்குதல் நல்லது. எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானினுடைய நல்லருளாலும் அங்காரக அதிபதி செவ்வாய் பகவான் முருகனுடைய நல்லருளாலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வாங்கு வாழ நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். தொடர்ந்து இறைவனை வழிபாடு செய்யுங்கள். நல்லதொரு முன்னேற்றமும் சமூக அக்கறையோடு மக்களோடு மக்களாக மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவிலும் நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் சேவை மனப்பான்மையோடு முன்னேறக்கூடிய ஆற்றலும் வலிமையும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் பற்றி அனைத்து தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.